நடிகை நயன்தாரா தற்பொழுது தன்னுடைய வெக்கேஷனை கொண்டாட ஹாங்காங் சென்றுள்ள நிலையில கணவர் விக்னேஷ் சிவனுடன் ரொமான்டிக் புகைப்படத்தை பகிர்ந்திருக்காங்க. இதை பார்க்கக்கூடிய பல ரசிகர்களும் இந்த ஒரு வீடியோக்கு லைக்ஸ்களை அள்ளி குவிச்சிட்டும் வராங்க. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். நடிகை நயன்தாரா அடுத்தடுத்து நிறைய திரைப்படங்கள்ல நடிக்க இருக்காங்க. இந்த நிலையில தான் இயக்குனர் விக்னேஷ் சிவன் அவர்களுடைய இயக்கத்துல எல்ஐசி திரைப்படமும் வெளிவர இருக்கு. இந்த நிலையில தான் தற்பொழுது நடிகை நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் இருவருமே அவங்களுடைய வெக்கேஷனை கொண்டாட ஹாங்காங் வரைக்கும் சென்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நடிகை நயன்தாரா அவங்க ஃபேமிலி ட்ரிப்பா தான் இந்த ஒரு ட்ரிப்பை போயிருக்காங்க. காரணம் அவங்களுடைய குழந்தைகளோட இந்த ஒரு ட்ரிப்பை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய போட்டோஸும் நிறையவே ஷேர் பண்ணியிருக்காங்க. நயன்தாரா அவர்களை ரொம்ப நாட்களா அப்படி வந்து நிறைய அவார்ட் ஃபங்க்ஷன்ல மட்டுமே பார்த்த ரசிகர்களுக்கு இந்த ஒரு லுக் பார்க்கறப்பவே ரொம்பவே வித்தியாசமாகவும் அதே போல அப்படி ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்த மாதிரியான ஒரு ஸ்டைலிஷ் லுக்கில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரசிகர்கள் இந்த ஒரு போட்டோஸ்க்கு அவங்களுடைய லைக்ஸுகளையும் குவிச்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு ட்ரிப்ல அவங்க குழந்தைங்க கூடயும் ஜாலியா விளையாடக்கூடிய நிறைய போட்டோஸ் வீடியோஸையும் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து ரசிகர்கள் அடுத்தடுத்து இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து திரும்பவும் வந்துட்டு அப்படி காத்து வாக்குல ரெண்டு காதல் படம் மாதிரி ஒரு திரைப்படம் கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
డిక్కీ ఓపెన్ చేయమంటే అటు ఇటు చూస్తారండి మేడం. ప్లీజ్ డిక్కీ ఓపెన్ చేయండి
ప్లీజ్ అర్థం చేసుకోండి, అది పరువుకి సంబంధించిన విషయం. చెప్పినా మీకు అర్థం కాదు. I can't open the trunk sir.
Madam. Please dicky open చేస్తే మా పని మేము చేసుకుంటాం.
Why are you recording?
காவல்துறையினருடன் நடிகை நிவேதா பெத்துராஜ் வாக்குவாதம் செய்யக்கூடிய இந்த ஒரு வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகி பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. என்ன நடந்தது அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். நடிகை நிவேதா பெத்துராஜ் அப்படி தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்ல காரில் சென்றதாகவும் அந்த ஒரு நேரத்துல வாகன சோதனையில ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் நடிகை நிவேதா பெத்துராஜனுடைய காரை சோதனை செய்வதற்காக கேட்டிருந்த பொழுது காரை சோதனை செய்வதற்கு நிவேதா பெத்துராஜ் அனுமதிக்காததாகவும் சொல்லப்படுகிறது. எனவே அவங்களுடைய காரை காவல்துறையினரை சோதனை செய்ய அனுமதிக்காமல் வாக்குவாதம் செய்ததாகவும் இந்த ஒரு வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகி பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. பல பொதுமக்களும் இதற்கு பல கருத்துக்களையும் தெரிவித்து வராங்க. அதுல முக்கியமாக பார்த்தீங்கன்னா, அதாவது காவல்துறையினர் அவங்களுடைய அப்படி வேலையை செய்யறாங்க, இந்த ஒரு நேரத்துல அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், இப்படி செய்வது ரொம்பவே தவறு அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும், மற்றொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த வீடியோ காட்சிகள்ல அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் கால்ல செருப்பு போட்டுட்டு இருக்காங்க.
ஒரு டியூட்டில இருக்கக்கூடிய போலீஸ் ஆபீசர் அப்படி இருக்க மாட்டாங்க அப்படின்னும், எனவே இது ஏதாவது படத்தினுடைய ஷூட்டிங்காவோ இல்ல ஏதாவது படத்தினுடைய ப்ரொமோஷனாவோ இருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி பல ரசிகர்கள் ஒரு பக்கம் கருத்துக்களையும் சொல்லிட்டு வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
మేడం,
ప్లీజ్, అది జస్ట్ రోడ్లోకి వెళ్తున్నాను, ఏమీ లేదు.
డిక్కీ ఓపెన్ చేస్తారు.
పేపర్స్ అన్ని కరెక్ట్గా ఉన్నాయి, చూపిస్తాను.
అదంతా ఓకే మేడం, మేము తెలిసి ఎలక్షన్ కోడ్ పోతా ఉన్నాం. మా ఎలక్షన్ మా ప్రోటోకాల్ మాకు ఉంటుంది. ప్లీజ్ మీరు డిక్కీ ఓపెన్ చేస్తే మేము
ఏమీ లేదు. I can't open the
madam please కొంచెం అర్థం చేసుకోండి. మీరు కూడా తెలిసిన వాళ్ళు కోపం చెప్పతే ఎలా? ప్లీజ్ మీరు ఓపెన్ చేయండి. డిక్కీ ఓపెన్ చేయమంటే అటు ఇటు చూస్తారండి మేడం. ప్లీజ్ డిక్కీ ఓపెన్ చేయండి
ప్లీజ్ అర్థం చేసుకోండి, అది పరువుకి సంబంధించిన విషయం. చెప్పినా మీకు అర్థం కాదు. I can't open the trunk sir.
Madam. Please dicky open చేస్తే మా పని మేము చేసుకుంటాం.
Why are you recording? Why are you guys recording? Please stop it.